வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபுல்லாக என்ட்ரிக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களா உள்ளே வந்து என்ன டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. ஒரு படி அருணா உள்ளே வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. உள்ள ஃபேட்மேன் வந்து கம்முன்னு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்படி நிறைய விஷயங்கள். ஸோ செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அர்ணவ் ஜெஃப்ரி அந்த விஷயத்த சொல்கிறார் இல்லையா, அது என்ன அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இப்போ வரப்போகிறது வந்து ஃபேமிலி வீக் ஆச்சு எக்ஸு வைல்ட் கார்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதில் இந்த வாட்டி நாக் அவுட் 2 பேர் அவுட் ஆக்குறது, இதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை வீக்கெண்டில் அனுப்ப போகிற 2 பேரை அனுப்பி விட்டுட்டு உள்ளே 2 பேரை சேர்க்க போகிறாங்களான்னு தெரியல. சரி, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் இன்னும் சேனலை வந்து நிறைய பேரை வந்து பார்க்க வைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷன் ஆகும். ஃபஸ்ட்டு காலையிலேயே வந்து சுனிதா வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. வட்டி அடி புளி தான் எல்லாரையும் போட்டு ஒவ்வொருத்தவங்களையும் போட்டு வறுத்து எடுத்திருக்காங்க. முக்கியமாக ஜாக்லின், சௌந்தர்யா தான் ரொம்ப டேமேஜ் பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ பிஆர் ரூட்டுகள் வேறு வெளியில் வந்துருச்சு. அதை தாண்டி வச்சு இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சௌந்தர்யாவுடைய டார்கெட் ஜாக்லின், இது சுனிதாவுடைய டார்கெட் வந்து ஜாக்லின் வித் சௌந்தர்யா தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க கூட வந்து அன்ஷிதா ஜாயின் பண்ணிக்குவாங்க பின்னாடி. ஸோ இவங்க 2 பேரை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறதுக்கு எடுத்து இருக்குது, 2 பேர் வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வர்ஷினி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேர் வந்து யார் சொல்கிறது, நம்ம ஃபேட்மேன் உள்ளே வந்து யாருமே ரோஸ்ட் பண்ணலை. மேபி சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல், ஓவராக எதுவும் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லி. அவர் ஏன் வரான்னு தெரியல. ஏன்னா ஒரு வாரத்தில் இன்சல்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவர் வந்து வர்றது எதுக்குன்னு எனக்கு புரியல. சரி வாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வந்துட்டு எது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப அட்மையர் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறாரு அவர் பாட்டுக்கு. சரி சொல்லிட்டு போயா அப்படின்றது தான் நான் பெருசாக எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரியாவா அவங்க வந்து பொல பொலன்னு பொழந்தாங்க. முத்துக்குமரன் தான் அவங்கள்ட்ட போயிட்டு அதை கேட்கணும் இதை கேட்கணும், நம்பர் என்ன அது என்னென்னு அந்த பொண்ணு மிரண்டு போச்சு நம்பர்னோடனே. அவன் என்ன நம்பரை கேட்டானே தெரியல. சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருந்தது. இது தாண்டி ஆர்ணவ் உள்ளே வந்தது வந்து எல்லாருமே தெரிஞ்சது தான். ஆர்ணவுக்கு வந்து நேற்று எபிசோடாக அவன் பார்க்காம வந்திருக்கிறான். முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நேற்று நைட்டு அவனை சொன்னானுங்கள்ல, ஏதாவது மேக்கப் கிட்ட மறந்து வந்துட்டியா அப்படியே ஓடிடு, வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க கூட்டுவான்னு. அதெல்லாம் அவன் பார்க்கலை. பார்க்காததுக்கே இந்த அடி அடிக்கிறான். பார்த்துருந்தா உள்ளே பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டான். அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் எல்லாரையுமே வந்து வச்சு செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்கிறான். முக்கியமாக பாய், அதில் அருண், அதில் விஷால் வேற. ஏன்னா அன்ஷிதாவை வேற அதெல்லாம் வேற இருக்கா. அந்த பஞ்சாயத்து இப்போ பெருசாக போகும் போல். அவன் வந்தவன் வந்து சும்மா இல்லாமல் அவனை வேற சூடேற்றி விட்டானுங்க இடையில. போனவன் போயிட்டான், ஓகே, அவன் வந்து ஒரு நல்லவன் மாதிரி இருக்கணும்னு நினச்சான், அப்படி இருந்தான். அப்படியே 2 வாரம் வச்சு தூக்கிட்டாங்க. அதில் வீட்டுக்குள்ளே இருந்தவனுங்க வேற போட்டு அவனை அடி அடின்னு அடித்தானுங்க. அடுத்து இந்த தர்ஷிகாவா இது அது பேர் என்ன இன்னொன்று இருந்துச்சு. ஸோ அது அந்த பொண்ணு ரெண்டாவது வாரமும் மூணாவது தர்ஷா குப்தா, அது வேற ஏட்டிக்கு போட்டி அவனோட கோத்து விட்டுடுச்சு. அவன் செய்யாத தப்பை செஞ்ச மாதிரி காமிச்சு விட்டுடுச்சு. அதில் வேற பசங்களுக்கு வெறியாயிட்டு அவனை போட்டு அவனை அடிக்க, அதே வாரத்தில் அவனை வெளியில் அனுப்ப, அவன் வெளியில் போய் நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுத்துகிட்டு போயிட்டான். வெளியில் பேசினதுக்கு வந்து அவனால் தாங்கிக்க முடியல, அதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க. இதை தாண்டி இப்போ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு உள்ளே வந்தது அன்ஷிதா வேற இப்போ விஷால் கூட நெருக்கமானது. அதை ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு கொண்டு போய் அதுக்கப்புறம் விஷால் வந்து வேறு மாதிரி கொண்டு போயிட்டான். அதை ட்ரையாங்கிள் ட்ரை பண்ணுறியான்னு சொல்லி அடித்தாங்கல்ல சுனிதா, அப்பா எல்லாம் ஒருத்தவங்களாவது கேட்டாங்களே, அதை எல்லாத்தையுமே மைண்டில் வச்சு நொறுக்கிறான். ஆனால் அவன் பேசும்போது முத்துக்குமரன் மரியாதை கொடு மரியாதை கொடு, வார்த்தை ரொம்ப முக்கியம், அது வந்து சபை நாகரிகத்தில் உண்டு. அவன் வாடா போடான்னு ஏதோ பேசியிருக்கான், நம்ம அருணா வந்து வாடா போடா அப்படின்னு பேசியிருக்கான். இதில் வந்து முத்துக்குமரன்லாம் ஏஞ்சி மரியாதை கொடு மரியாதை பேசி இந்த சபைக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்கிறதும், அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து உனக்கு ஹர்ட் ஆகிருக்கும், ஆனால் கொஞ்சம் அமைதியாரு அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் வருது. ரயான்லாம் வந்து ஏதோ சொல்கிறான், எரியுதா எரியட்டும் எரியட்டுன்னு. மேபி அருணா போனப்போ ரயான் கிடையாது, ரயான்லாம் வந்து பேசுகிறான்னா அப்போ உள்ளே வந்து அருணா வந்து தாறுமாறாக ஏதோ வார்த்தையை விட்டுருக்கான்றது மட்டும் நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? அப்போ அர்ணவ் வந்து வம்பு வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். நல்லவ மாதிரி இருந்தால் அது எடுபட்டல, சரி இவனோட சும்மா விடக்கூடாது, அடித்து தான் பார்க்கணுன்றதுக்கு இறங்கிட்டான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் கொஞ்சம் சபை நாகரிகத்தோடு அவனை செய்யணும் தான், செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே இவனை வச்சு செஞ்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு செய்யலாம். ஆனால் அது ஒரு நாகரிகம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட லெவல் இருக்குது, அதை தாண்டக்கூடாது அர்ணவ் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் இப்போ அன்ஷிகா தர்ஷிகா இவங்கெல்லாம் உள்ளே வரும் பொழுது என்ன மனசெட்டில் இருக்காங்கன்னு தெரியல. தர்ஷிகா மேபி தர்ஷிகா வந்து அருணா கூட ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அன்ஷிதாவுக்கும் விஷாலுக்கும் வேறு லெவல், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ தர்ஷிகா எந்த பக்கம் சேர போகிறாங்கங்கிறத பொறுத்து தான். இந்த பக்கம் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர ரோஸ்ட்டு. ஆல்ரெடி அவங்க வெளியில் வேற நான் வந்து எனக்கு இவனு ரெண்டு பேரும் இல்லை மூணாவதாக ஒருத்தன் இருக்கான்னு வேற சொல்லிவிட்டாங்க. அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அது அது அதை கேட்டாவே விஷால் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து கீழே விழுந்துருவான் போல், அதெல்லாம் வேற இருக்குது. இந்த பக்கம் அருண் வந்து வீரவசனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தான், அப்படியே கம்முன்னு கையை கட்டிட்டு உட்காந்துருக்கலாம். அவன் அந்த பேச்சு பேசுனா விஷாலும் அருணும் அப்படியே இவன் என்ன நினச்சிட்டானுங்க, இவன் வரமாட்டான் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
இப்போ வெளியில் போனவங்க திரும்ப அடிக்கணும்னு வந்தாங்கன்னா ஒன்று சேர்ந்து, வெளியில் இருக்கவங்களாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும். அது வேற ஒன்று இருக்குது. மேபி இது ஒரு டாஸ்க்காக கூட வைக்கலாம். உள்ளே இருக்கவங்கள அடித்து ஹைப்பர் ஆக்கி டென்ஷன் ஆக்கி அவங்கள ரொம்ப உடைய வைக்கணும், அது கூட நாக் அவுட் டாஸ்க்காக இருக்கலாம். ஏன்னா வந்தவன் உடனே இவ்வளோ ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மேபி சொல்லி அனுப்பியிருக்கலாம். மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்கும்போது இவன் மட்டும் இப்படி பண்ணும் பொழுது ஒரு நாக் அவுட் டாஸ்க்கு சொன்னாங்களா, அது டாஸ்கோடைய இதாக கூட இருக்கலாம். அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது. ஆனாலும் ஒரு லிமிட்டை தாண்டும் போது அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அருணாக்கிட்ட எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு அங்கே வீட்டுக்குள்ளே யாருக்குமே தைரியம் கிடையாது. பேச தான் முடியும். ஏன்னா அவங்களாம் உடஞ்சி ரொம்ப ஒரு 90 நாள் இருந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் கப்பு முக்கியம், அது இல்லையா? இவனுக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. என்னை அடிச்சிட்டிங்க, உங்களை நான் திருப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் ஜெஃப்ரியை இழுக்கிறான். ஜெஃப்ரியை கேட்டியா, ஜெஃப்ரி எங்கே, ஜெஃப்ரி எங்கன்னு என்னவா இருக்கும்? 2 வாரத்தில் வந்து பெருசாக வந்து எதுவுமே நடக்கலை. ஜெஃப்ரி இருக்கப்போ வந்து ஒரு பொண்ணுங்கள்கிட்ட வந்து பொண்ணுங்களை பற்றி கொஞ்சம் ஏதோ தப்பாக பேசினான். அதுக்கு வந்து எல்லாருமே கேட்டாங்க, நீயா இருக்கனால விட்டாங்கன்னு. மேபி இப்போ ஏதாவது தப்பாக பேசும்போது கேட்குறதுக்கு ஜெஃப்ரியை விட்டிங்களே என்ன விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பாயிண்ட் வைக்கிறானா? இல்லை ஜெஃப்ரி எனக்கு தெரிஞ்ச ஒரு தடவை அர்ணவ் வந்து ஜெஃப்ரி எங்கேயோ ஒரு இடத்துல தப்பாக பேசினான். ஏதோ ஒரு டாஸ்கில் அர்ணவ் அவன் இவனே சொல்லியே பேசினான். எனக்கு அது வந்து அது எந்த டாஸ்க்குன்னு சரியாக தெரியல, அதை தான் கொண்டு வரான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது அர்ணவ் கண்டிப்பாக அவன் பேசினான். அர்ணவ் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து சொல்லி ஏதோ சொன்னான். மேபி அதை எடுத்துகிட்டு வராரா அப்படிங்கிறதும் தெரியல. பட் அப்போ அன்ஷிதா உள்ளே இருந்தாங்க, அவங்களும் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. வெளியில் போய் அவங்கள ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்ததும் கூட தெரியல. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்று, இன்றைக்கி எபிசோடு ஃபயராக இருக்க போகுது. ஆனால் ரவீந்தர் வந்து இப்படி உட்காந்துருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. ஒரு ரிவ்யூவர் வந்து எல்லாருக்கும் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்கலாம். போகிறப்ப இருந்த தைரியம் வரப்போ இல்லை, அப்படியே கை கட்டிட்டு அமைதியாக உட்காந்துருக்காரு. சரி பார்க்கலாம் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். அர்ணவ் அந்த எபிசோடு லைவ் வந்ததுக்கப்புறமேட்டு இப்போ தான் ரியா வந்திருக்காங்க. அடுத்த அர்ணவ் வர்றது இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து தான் வரும், வந்தோடனே பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.